Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 6-2-2024 தை மாதம் 23ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பது நன்மை. எது தெரிந்தாலும் தெரியாத மாதிரி நடிப்பது இன்றைக்கு மிக முக்கியம். தொலைதூரத்தில் இருந்தாலும் பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவதோ, அருகில் இருந்தால் போய் பார்த்து விட்டு வருவதோ, குடும்பத்தில் பக்கத்திலே உங்களுடன் ஒன்றாக இருந்தால் அவர்களுக்கு என்ன தேவையோ மனமிட்டு பேசுவதோ இன்று மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் சமயத்தில் கோபதாபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது மிக மிக முக்கியம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். அதே சமயம் எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை நிவர்த்தி ஏற்படுத்துவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும், தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபதாபப்படாமல் இருப்பதும் மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கூட்டாளிகளுக்குள் கோபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயம் ஏற்றம், தைரியம், அனுகூலம் காணப்படும். சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். டக்கு டக்குன்ற அனுகூலங்கள் காணப்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தேகாரோக்கியத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது மிக மிக முக்கியம் என்பதை மிதுன ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது நன்மை. கையெழுத்திடுவதற்கு முன்பாக படித்து பார்த்துவிட்டு கையெழுத்திடுவது நன்மை தரும். வழக்கு போன்ற பிரச்சனைகளை உங்கள் தனிப்பட்ட கவனம் முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு எடுத்த காரிய ஜெயம், உத்தியோகம் ஏற்றம், தொழில் ஏற்றம், வியாபார ஏற்றம், படிப்பு ஏற்றம், புதிய முயற்சி அனுகூலம், பயணங்கள் லாபத்தை தரும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் ஒன்று தீர்வதற்குண்டான அமைப்பும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய அளவுக்கு அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் காணப்படும். வீடு பக்கத்திலே ஏதாவது ஒரு இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு கை கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தி தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் மிக பிரபலமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். எதிர்பார்க்காத விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மையும் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் இருந்த சிக்கலெல்லாம் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ப்ரொஃபஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த பாரங்கள் குறையும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை தரும். நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறக்கூடிய அற்புதமான நாளை வரவேற்கத்தக்க அமைப்பை மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். வார்த்தைகள் விஷயத்தில் மட்டும் கவனம். மற்றபடி தொழிலேற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபார ஏற்றம், எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். வழக்கு போன்ற விஷயங்கள் சாதகம். பணத்தட்டுப்பாடு தீரும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய அமைப்பு ஏற்றமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிக முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். வார்த்தைகள் விஷயத்தில் மட்டும் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அனுகூலங்கள் காணப்பட்டாலும் குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படுகிறது. குடும்பத்திற்காக சில செலவுகளோ சில கடன்களோ இன்றைக்கு ஏற்படுவதற்கு அவசியம் காணப்படுகிறது. அதில் போய் கஞ்சந்தனம் பண்ணுவது தேவையில்லாத பாதிப்புகளை குடும்பத்தில் ஏற்படுத்திவிடும். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் அதீத கவனம் நன்மை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் செவ்வாய் மறைவதனால் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் துணை குழந்தைகள் விஷயத்திலும் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கக்கூடிய அமைப்பு. நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, மண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் நினைத்தது கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் காணப்படுவதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.